நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பக்கம் கும்பராசிக்கு ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனியில் எப்போ இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்னிலிருந்தே பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான பிரச்சனைகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் புது புது பிரச்சனைகள் வேறு. இல்லை ஒரு அஞ்சு மாதத்தில் July, August, September, October, November, இந்த அஞ்சு மாதத்தில் புது பிரச்சனைகள். அப்போ இந்த நவம்பர் பதினஞ்சோடு முடிஞ்சு நவம்பர் பதினாறுலேருந்து இயல்பு நிலைமைக்கு கும்பராசி அன்பர்கள் வந்துட்டாங்க. அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் எந்தெந்த புது புது பிரச்சனைகள் எல்லாம் வந்ததோ, அந்த வீண்பழி அபமானங்கள் வந்ததோ, அல்லது தலைகுனிவுகள் வந்ததோ, எங்கள் வீட்டுக்கார் ரொம்ப நல்லா இருங்க சாமி இப்படி சொல்லிட்டாங்க அவரை, என் பையன் ரொம்ப நல்லவன் சாமி இப்படி பண்ணிட்டாங்க. ஸ்கூல் ப்ராப்ளமாக இருக்கலாம், விளையாடுறதுக்கு போன இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது கீழே விழுந்திருக்கலாம், அடிபட்டு இருக்கலாம், ஆப்ரேஷன்ஸ் ஆகிருக்கலாம், உடல்நிலை குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும். அப்போ இந்த அஞ்சு மாதத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாமல் புது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி பலவிதமான ஸ்கூல் பசங்க பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது, பசங்க படிக்காமல் இருக்கிறது, சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது, பசங்க வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய கும்பராசி அன்பர்களே. அதே போல் பெரியவங்களாக இருந்தாலும் குடும்பத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகளோடு பெற்றோர்கள் பார்ப்பது, ஒருத்தரை வசதியாகவும் ஒருத்தரை வந்து தாழ்ந்தும் பேசுவது, குடும்ப பிரச்சனைகள், இப்போ இதெல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு அஞ்சு மாதத்தில் ஒரு ட்ரபிளை கொடுத்துருக்கும். குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம், கடுமையான நோய்கள் கடுமையாக படுத்தி எடுக்கிறது. இன்னும் கூட அந்த பாதிப்பு இல்லாமல் பாதிப்பு குறைஞ்சிருக்காது. கும்பராசி நமக்கு தெரிந்த ஒரு அன்பு தெய்வம், ஒரு சின்ன வயசு பொண்ணு, சின்ன வயசு பொண்ணுங்க, முப்பத்தாறு வயசு தான் ஆகுது, குழந்தைகள் இருக்கிறாங்க, தஞ்சாவூரில் இருக்கிறாங்க. தஞ்சாவூர் பக்கத்தில் பாபநாசம், பாபநாசத்தில் இருக்கிறாங்க. ஆனாலுமே கூட பாருங்க, இந்த சனியுடைய தாக்கம், அழுக்கு, எட்டாம் பாவம் அங்கே வேலை செய்யுது, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்புறம் நம்ம இடத்துல வராங்க, வாராகி இடத்துல வராங்க. வாராகி வழிபாடு செய்து இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடச்சி டயாலிசிஸே வேணாம், காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த பெண், அந்த குடும்பத்தார், அதனுடைய கணவன் எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றாங்க, சாமி ரொம்ப சந்தோஷம் சாமி. அப்போ அந்த அளவுக்கு அந்த குடும்பமே காப்பாற்றப்பட்டு விட்டது. குலதெய்வ ஆசீர்வாதம், சனி பகவானுடைய ஆசீர்வாதம், அன் எல்லாத்துக்கும் மேலே சிவபெருமான், அன்னை வாராகியின் திருவருள். சார் ஒரு ஒரு பொம்பளை தான் சார், ஒரு பெண்ணு தான் சார், சுமங்கலி தான் சார் அந்த குடும்பத்தின் அடையாளம். அப்போ அதுபோல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், எனக்கு கூட அப்படி இருக்குது சாமி, எங்கள் பையனுக்கு இருக்குது, என் பொண்ணுக்கு இருக்குது, என் எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு இருக்குது, ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, அது சம்மந்தப்பட்ட ஆயுள் பாவம் எங்கே குறைஞ்சிருமோன்ற மனசில் பயம் இருக்குது. இப்படியெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனதருமை கும்ப ராசி அன்பர்களே, அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கவலை வேண்டாம், காப்பாற்றப்படுவீர்கள். மாத்திரை இல்லாத வாழ்க்கை, ஆஸ்பத்திரிக்கு போகாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கையை பெறுவீர்கள். வாராகியின் திருவருள் கைகூட்டும். நல்ல ஆசிகள். அதே போல் மனக்குழப்பம், பெரிய டிப்ரெஷன் கும்பராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய டிப்ரெஷன்ஸ், மனக்குழப்பங்கள். அப்போ அந்த மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் கும்பராசி அன்பர்களே, அந்த மனக்குழப்பங்கள் விலகும். அப்படியே ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தால் டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுடும். அதான் விஷயம். அப்போ மனக்குழப்பங்கள் விலகும். அதோடு மட்டுமல்ல கும்பராசி அன்பர்களே, இந்த மனக்குழப்பங்கள் விலகி நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும். ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏதேனும் மறைமுகமான பிரச்சனையாக இருக்குமோ, யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருப்பாங்களோ, நமக்கு ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்குமோ, இப்படியெல்லாம் அந்த மனசு யோசிக்கும். அப்போ அந்த மாதிரி மன பிரச்சனைகள் இருக்கும், மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் விலகி சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே.
நான் சொன்னேன் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும், கவலை வேண்டாம். அதே போல் தொழில் அமைப்புகள், பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், கும்பத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் விருச்சகம். அதில் யார் இருக்காங்க? ஏழாம் அதிபதி சூரியன் இருக்கிறான். சூரியனும் புதனும் அஞ்சாம் அதிபதியும் அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு ஏழு எட்டு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் பத்தாம் இடத்தில் அமைந்து அந்த பத்துக்குடைய மூணு பத்துக்குடைய செவ்வாய் ஆறாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார். அதனால தான் நான் முன்னாடி பதிவில் சொன்னேன், இது ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொன்னேன். இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் சூரியன் சேர்க்கை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது பார்க்கலாம் வாருங்கன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். அவ கடுமையான காம்பினேஷன்ஸ் ஆறு ஏழு எட்டு, அதோடு கூட உங்கள் பத்தாம் அதிபதி. அப்போ நிச்சயமாக கும்ப ராசி அன்பர்களே, காலம் நேரம் கடுமையானதாக அமைந்துள்ளது. இருந்தாலுமே கூட தொழில் அமைப்புகளுக்கு இது ஒரு நல்ல யோகமான காலம். பொதுவாகவே கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து அரசாங்கத்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசாங்கம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கலாம், எனி பிஸ்னஸ் பில்டராக இருக்கலாம், லேண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது பிறகு ரெசார்ட்ஸ் வச்சு நான் பல ஏக்கரில் ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், மெடிக்கலாக இருக்கலாம், ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், புரியுதுங்களா? ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், stock market, share market, pharma, marketing, insurance, இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்ய ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாகவும் நீங்கள் இருக்கலாம். அப்போது கும்பராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிக சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும் எனதருமை கும்பராசி என்பர்கள். அதே போல் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. அதே போல தான் மறைமுகமான பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், செய்வினை கோளாறுகள் சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, திருமண யோகங்கள் எப்படி அமையும்?
ஏன்னா கும்பராசிக்கு முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு கடந்தெல்லாம் பொம்பளை பசங்க இருக்குது. அன்றைக்கெல்லாம் நாற்பது நாற்பத்தோரு வயசுல ஒரு பொம்பளை பொண்ணு வருது. ஒரு ஜாதகம் பார்த்து எடுத்து சொல்கிறோம், ஒன்றுமே இல்லாத குறை, அந்த பையன் வந்து நமக்கு மேட்சாக இல்லை, பிடிக்கலை அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த அந்த கிரகம் அங்கே வேலை செய்யுது, அந்த அந்த பெண்ணுடைய ஜாதகம் அங்கே வேலை செய்யுது. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி திருமண தடைகள், நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் பொம்பளை பசங்க இருக்கா, முப்பத்தெட்டு வயசு, அஞ்சு வயசு வித்தியாசத்தில் நீங்கள் மாப்பிள்ளை பார்க்கலாம். அஞ்சு வயசு ஆறு வயசில் மாப்பிள்ளை வித்தியாசம் பார்க்கணும். அப்படி இருக்குமே ஆனால் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தில் திருமண வாழ்க்கையில் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களே, பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவார்கள். அதே போல் கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை மேலோங்கும் கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியமும் சிறப்பானதாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா இந்த செவ்வாய், ராகு, சூரியன் போன்ற அசுப கிரகங்கள் எல்லாம் ஒன்று கூடி நிற்கின்ற காரணத்தினாலே நிச்சயமாக இந்த அசுப கிரகங்கள் எப்பெல்லாம் போயிட்டு அசுபஸ்தானத்தில் நிற்கிறாங்களோ அப்போல்லாம் நல்லது நடக்கும். கர்ம வினைகளின்படி, கர்மா விதிகளின்படி, அந்த கர்மா தியரின்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த கர்மா தியரி அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் நிச்சயமாக கர்ப்பம் தரிப்பதற்கு கும்பராசி அன்பர்களுக்கு வாய்ப்புள்ளது. அப்போ அதுக்குரிய பரிகாரங்களை அறிந்து நீங்கள் செய்வீர், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் குழந்தை பாக்கியம் உருவாகும். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம பேசிகிட்டே போகலாம். கும்பராசி அன்பர்களே, ஒரு முடிவே இருக்காது. உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், இப்போ நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய்.